வணக்கம். தேடிச்சோறு நிலம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நான் சௌமியா பேசுகிறேன். நான் ஒரு சிறுகதை படித்தேன். அதை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அந்த சிறுகதையோட தலைப்பு ஒருவன் இருக்கிறான். இது இடம்பெற்றிருக்க நூலுடைய பேர் வந்துட்டு கு. அழகிரிசாமி சிறுகதைகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புலேருந்து இருக்குது. இந்த நூல் கிட்டத்தட்ட 105 கதைகளை உள்ளடக்கிய ஒரு சிறுகதை தொகுப்பு. எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கதையோட சுருக்கத்தை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்துட்டு குப்புசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருப்பார். அவர் வந்துட்டு ஒரு வீட்டு வாசலில் வந்து அமர்ந்திருப்பார். அந்த வீட்டோடைய அந்த வீட்டை வந்துட்டு அந்த வீட்டில் வசிக்கிறவர் தான் வந்து இந்த கதையை வந்து நமக்கு சொல்கிற மாதிரி தான் இந்த கதை வந்து அமைஞ்சிருக்கும். அவர் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப வயசான மாதிரியே இருப்பார். வந்த உடனே அவருக்கு வந்து யாருன்னு தெரியாது. யார் நம்ம வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடய கேட்கும்போது அவரை பற்றி விசாரிப்பார். அதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தங்க வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. தெரியாமல் நான் இங்கே வந்து உட்காந்துருக்காரு. அதனால அவர் வர்ற வரைக்கும் இங்கே காத்துக்கிட்டு இருக்கிறதா வந்துட்டு அவங்க மனைவி வந்து சொல்லுவாங்க. இப்போ அவர்கிட்ட வந்துட்டு கேட்கும் பொழுது அவருக்கு வந்து ஏதோ ஒரு அதாவது வயிற்று வலி காரணமாக இங்கே வந்து வைத்தியம் பார்க்கறதுக்காக வந்திருப்பாரு. கேட்டோடனே அவருக்கு ரொம்ப இப்படி ஒரு உடம்புல வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு நோயை கொண்டுட்டு நம்ம வாசல் வந்து உட்காந்துருக்காரு, நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு அவர் நினைக்கிறாரே தவிர அவருக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை செய்யணும் அப்படின்னு வந்து அவர் மேலே எந்த அக்கறையும் இல்லாமல் நடந்துப்பார். கடைசி வரைக்கும் அவர் பேரே வந்து தெரியாது. யார்ட்டையாவது பேசினா கூட வயிற்று வலிக்காரன் வந்திருக்கான், வயிற்று வலிக்காரன் போயிருக்கான் அப்படின்னு அவர் வந்துட்டு ஒரு இதாகவே வந்து சொல்லுவார். யார்ட்டையும் அவர் பேரை சொல்ல மாட்டார். தங்கவேலுக்குமே வந்துட்டு இவர் அவ்வளோவா வந்து பிடிக்காது. எப்படா இங்கேருந்து கிளம்புவார் அப்படின்னே வந்து இருப்பாங்க. அதாவது அவர் மேலே அவ்வளோவா வந்து வஞ்சகத்தை தான் வந்து கொட்டுவாங்களே தவிர யாருமே அவர் மேலே எந்த அக்கறையும் எடுத்துக்க மாட்டாங்க. அவர் வந்து அங்கே வந்து இருந்தாலுமே வந்துட்டு இவர் மேலே ரொம்ப மரியாதையாக தான் வந்து இருப்பார். யாருன்னா குப்புசாமி. இவருடைய நண்பன் வந்து வீரப்பன். ஒரு நாள் என்னென்னா குப்புசாமி வந்துட்டு அவருக்கு ஒரு மருத்துவமனையில் வந்து இடம் கிடச்சிடும். அதனால வந்து அவர் கொஞ்ச நாள் அங்கே மருத்துவம் பார்த்துட்டு ஊருக்கு கிளம்புறதா வந்து அவர் கிளம்பிட்டு இவர்கிட்ட சொல்லிட்டு போவார். அப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல வேளை வந்து நம்மளை விட்டுட்டு கிளம்புறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அவர் கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்துட்டு அவர் வீட்டுக்கு ஆறுமுகம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வருவார். வீடு மாறி தங்கவேலு வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக இங்கே வந்து வந்துடுவார். வந்தோடனே என்னப்பா அப்படின்னு விசாரிக்கும் போது நான் வந்துட்டு ரொம்ப தூரத்துலேருந்து வர்றேன், அதாவது இங்கே வந்து குப்புசாமி இருக்காங்களா அப்படின்னு வந்து விசாரிப்பார். இல்லைப்பா அவர் வந்துட்டு யார் குப்புசாமி, ஏன்னா அவருக்கு வந்து தெரியாது அவரோட பேர். அப்போ வந்து மனைவி சொல்லுவாங்க, அந்த உடம்பு முடியாமல் இருந்தாரே அவர் தான் குப்புசாமி. அதுக்கப்புறம் தான் அவரோட பேரே வந்து அவருக்கு தெரியும். சொல்லுப்பா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவரோட நண்பன் வீரப்பன் வந்து அவருக்காக வந்துட்டு ஒரு கடிதத்தையும் ஒரு பணத்தையும் கொடுத்துட்டு வர சொல்லி என்னை அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அவர்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த கடிதத்தை அவர் வந்து வாசிக்கும் போது தான் இவ்வளோ எதுவுமே இல்லாத நிலையில் இருக்கிறவனுக்கும் ஒரு நட்பு இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து தெரிஞ்சுக்குவார். அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு என்ன அந்த கடிதத்துடைய வரிகள்லாம் வந்து அந்த பக்கத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆறுமுகம் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பும் பொழுது திடீர்னு ஏதோ ஒரு யோசனையில் அவரோட பையில இருந்து 2 சாத்துக்குடி பழங்களையும் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு. அதாவது இந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீரப்பன் வந்து குப்புசாமிக்கு செய்கிற அந்த நட்பை பார்த்துட்டு இவரும் அதில் வந்து பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போகிற பழங்களை வந்து இவர் கொடுத்துட்டு அவரால் முடிஞ்ச ஒரு ரூபாய் வந்து இவர் கொடுத்துட்டு போவார். இவ்வளோ நட்பை பார்க்கும் பொழுது அவருக்கு அவரே நினச்சி ரொம்ப அவமானமாக இருக்கும். இவ்வளோ ஒரு எதுவுமே இல்லாத, அதாவது ரொம்ப ஏழை அவர், கிட்டத்தட்ட அவருக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. குப்புசாமிக்கு ஒரு சைக்கிள் ரிப்பேர் கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு கொஞ்ச நாள் இந்த வயிற்று வலி வந்து கொஞ்ச நாள் அவருக்கு எந்த வேலையுமே இருக்காது. அதனால ரொம்ப ஏழையாகவே இருக்கிறாரு. வீரப்பனும் அதே மாதிரி தான், அவர் வீடு கட்டுற சிப்பந்தியாக இருப்பார். அவராலே எந்த நிலைமையிலும் அவரும் ரொம்ப ஏழை தான் இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கி தன் நண்பனுக்கு வந்து உதவி செஞ்சிருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எது யாரையும் வந்துட்டு யாருமே இல்லை அப்படின்னு வந்து நினச்சிடக்கூடாது. யாருக்காவது ஒரு அவர் யாரையாவது நேசிக்கிறதுக்கு எங்கேயோ மனங்கள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அப்போ தான் வந்துட்டு நினைப்பாரு. சரி வாங்க நம்ம போய் அவரை வந்துட்டு மருத்துவமனையில் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பழங்களும் வாங்கிட்டு அவரும் அவருடைய மனைவி வந்து போவாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பணத்தையோ பதவியவோ அழகையோ பார்த்து ஒருத்தரோட நட்பாக இருக்கிறத விட எந்த நிலையிலையும் இல்லாத ஒரு ஏழையாக இருக்கிறவங்களோட அவங்களோட மனசை பார்த்து நம்ம நட்பு வச்சுக்கிறது வந்துட்டு எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப உயர்வானது அப்படிங்கிறது வந்துட்டு இந்த கதையில் வந்து ரொம்ப அழகாக வந்துட்டு ஆசிரியர் வந்து சொல்லியிருப்பார். ஆசிரியரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் செப்டம்பர் 23 1923 வந்து பிறந்திருப்பார். இவர் வந்து ஒரு பத்திரிகையாளராகவும் வந்துட்டு பணியாற்றியிருக்காரு. தமிழ் நேசன், சக்தி, சோவியத் நாடு உள்ளிட்ட பத்திரிகைகளில் வந்துட்டு பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் வந்து இந்த நூல் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. அவருடைய அதாவது அன்பளிப்பு, புதிய ரோஜா, துறவு போன்ற சிறுகதைகள் தொகுப்பு எழுதியிருப்பார். புது வீடு புது உலகம், வாழ்க்கை பாதை போன்ற புதினங்கள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மொழிபெயர்ப்பு நூல்கள் யுத்தம் வேண்டும், அதுக்கப்புறம் வந்து லெனினுடன் சில நாட்கள் போன்ற மொழிபெயர்ப்பு நூல்கள் நிறைய எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு மூன்று பிள்ளைகள், காளிவரம் போன்ற சிறுவர் இலக்கியம் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இலக்கியத்தேன், தமிழ் தந்த கவி இன்பம் போன்ற கட்டுரைகள் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. இது ரொம்ப குறிப்பிட தகுந்த என்னென்னா, அவர் எழுதிய இந்த அன்பளிப்பு அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காரு. இந்த தமிழில் சிறுகதைகளுக்கு வந்துட்டு, அதாவது இந்த அன்பளிப்புங்கிற சிறுகதைக்கு தமிழில் முதல் முறையாக சிறுகதைகளுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கின முதல் தமிழ் எழுத்தாளர் வந்து கு. அழகிரிசாமி அவர்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதை வந்து தற்போதைய 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் வந்து ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு தனி பாடமாகவே வந்து அமைஞ்சிருக்கிறது. இதுக்கு இன்னும் ஒரு பெருமை சேர்க்கிற விதமாக இருக்குது. இவருடைய கதைகள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு சொல்லி இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். நன்றி, வணக்கம்.